யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாம். பத்தொன்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனம். இயேசு சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அருகே நின்ற தமக்கு அன்பான சீடனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன். பின்பு சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீடன் அவர்களை தம்மிடமாய் ஏற்றுக்கொண்டான். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே ஆண்டவர் வந்து சிலுவையிலே ஏழு வார்த்தை சொன்னதிலே மிக முக்கியமான மூன்றாவது வார்த்தை என்ன வார்த்தை அங்கே சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஆண்டவர் வந்து அவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு நெருக்கமான பாடுள்ள நேரத்திலையும் அவருடைய வலியே ரொம்ப பெரிய வலி, அவருடைய கஷ்டமே ரொம்ப பெரிய கஷ்டம். அவரே அந்த இடத்துல இப்பொழுது ரொம்ப உதவியற்ற ஒரு சூழ்நிலையிலே அவர் அந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கிறார். ஆனா அந்த இடத்துல இன்னொருத்தரை குறித்து ஆண்டவர் நினைக்கணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அங்க இருக்கிற தன்னுடைய சீடனை பார்த்து சொல்கிறார், அதோ உன் தாய். அந்த தாயை பார்த்து சொல்கிறார், அதோ உன் மகன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவர் வந்து சிலுவையில கூட என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டியதை செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் நினைச்சாரு. அப்போ மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா, நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சிலுவையிலே ஆண்டவர் பேசின வார்த்தையிலே மூன்றாவது வார்த்தை ஒரு பொறுப்பை ஆண்டவர் சீடனுடைய கையிலே கொடுப்பார். அவர் அவர் அவருடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை அவ்வளவு வேதனையின் மத்தியிலையும் இன்னொருத்தருடைய கையில பார்க்கிறதற்காக கொடுத்துட்டு அதற்கு பிறகுதான் ஆண்டவர் வந்து தன்னுடைய மரணத்தை கர்த்தர் எதிர்நோக்கி போகிறார். அதனால ரொம்ப அவசியமானது என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வீட்டுல வந்து பெரியவங்களை வச்சு பார்க்கறதுல நீங்க வந்து வருத்தப்படவே கூடாது, சங்கடப்படவே கூடாது. சிலர் சொல்லலாம், எங்க அம்மா எனக்காக ஒன்றும் சம்பாரிச்சு வைக்கல, எங்க அப்பா எனக்காக ஒன்றும் சம்பாரிச்சு வைக்கல, எங்க அம்மா என்ன ரொம்ப கஷ்டம்தான் படுத்துனாங்க, என் தலை மேல நிறைய கடன் வச்சிருக்கிறாங்க, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி தான் போறாங்க, அவங்க கடனையும் நான் சேர்ந்து கட்ட வேண்டியதா இருக்குது அப்படின்னு நிறைய பிள்ளைகள் சொல்லலாம். ஆனா பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக அதற்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்க பிள்ளைகளை வந்து வருத்தமும் படுத்திடக்கூடாது. ஆனா அதே நேரத்துல நான் நம்புறேன், பெரியவங்களை நீங்க வச்சு பார்க்கிறது, உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை நீங்க நிறைவேற்றுவது, அது உங்களுக்கு கிடைக்கப்பட்ட பெரிய ஆசீர்வாதமா நீங்க நினைக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ அந்த அதை நீங்க தான் செய்யணும். அதனுடைய பிளெஸ்ஸிங் வந்து இப்ப தெரியாட்டாலும் எதிர்காலத்துல உங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் அமையும். ஆமேன்னு சொல்லுங்க.